அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பது மகிழ்கிறேன். இந்த நூல் தான் அது தெய்வ தரிசனம், கண்ணதாசன் அவர்களுடையது, கங்கை புத்தக நிலையத்தோடது. கிட்டத்தட்ட 1985 முதல் பதிப்பு கண்ட இது வந்து 2002 10ஆம் பதிப்பு. இன்னும் பல பதிப்புகள் வந்திருக்கலாம். கண்மணி சுப்பு அவர்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி போட்டதாக சொல்லியிருக்காங்க. தெய்வ தரிசனத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு 5 சாப்டர் இருக்குது. இறைவனை சந்திப்பதாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அப்புறம் தெய்வ தரிசனம் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. எல்லாமே நம்ம பூஜை முறை பிற முறைகளையே சொல்லலை. ஆனால் வந்து இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இறைவனுக்கும் இவருக்குமான ஒரு உரையாடல், ஒரு ஆன்மீக உரையாடல் நடக்குது. இதையே மலிவு பதிப்பாக கொண்டு வர்றாங்கன்னா நிறைய பேர் கேட்டதெல்லாம் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த புக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு வேலிடான வேல்யூபிளான புக்கு. ஒரு தத்துவ சிந்தனைகள், இறைவனோட கூடிய ஒரு உரையாடல்கள், இதை பற்றிலாம் இருக்குதுல. எனக்கு நானே ஆறுதல், என் மனமே ஆறுதல், மனத்தில் உள்ள ஆலயமே ஆறுதல், ஆலயத்தில் உள்ள ஆண்டவனே ஆறுதல், அந்த தெய்வத்தின் தரிசனத்தில் ஒரு நிம்மதி, தற்காலிகமான அந்த நிம்மதி கொஞ்சம் தைரியத்தை தருகிறதுன்னு சொல்கிறாரு. ஒரு 5 சாப்டரில் பார்த்தீங்கன்னா அப்புறம் அப்படி ஒரு அழகான ஒரு ஆன்மீக இது. ரெண்டாவது சாப்டரில் வினோபாஜி சொல்கிற மாதிரி ஒரு கதை. ஒரு பெண் எப்போ பார்த்தாலும் ஏதாவது செஞ்சுட்டு கிருஷ்ணா அர்ப்பணம்னு சாணியை உருட்டி போடுவாளாம். அது வந்து எப்போ பார்த்தாலும் அந்த கோயிலில் இருக்க விக்கிரகத்து மேலே வந்து விழுகுமா. ஐயோ இப்படியே செய்கிறாளே, இருக்க வரைக்கும் இதுதாங்க நிறையா நினச்சா அவள் செத்து போகிற அன்னைக்கு திரும்ப கிருஷ்ணா அர்ப்பணம்னு சொல்லிட்டு செத்து போனால் சிலை வந்து சுக்குநூறாக அவள் தன்னுடைய சாவை கூட கிருஷ்ண அர்ப்பணமாக்கிடுறா, சுக்குநூறாக உடஞ்சிருதான். அந்த அளவு பக்தி அவங்களுக்கு. அப்போ தான் கிருஷ்ணர் சொல்லுவார், எனக்கு ஒரு பூவை கொடு அல்லது பழத்தை கொடு, இலையை கொடு, அதை பக்தி சிரத்தையோடு நான் ஏற்றுக்கொள்கிறேன் பகவத்கீதை சொல்கிறதை அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது மாதிரி இது வந்து ரெண்டாவது இதில் வினோபாஜியோட சொல்லும் பொழுது, கர்மங்களில் பற்றில்லாதவர்களை ஜாடையாக நையாண்டி செய்து பிரபத்தி அல்லது சரணாகதியின் உயர்வை அவர் குறிப்பிட்டதை நல்லா சொல்கிறாங்க. அதாவது வந்து கடவுளை வந்து கல்லாக கண்டா கல், அதை வந்து ஒரு உயிருள்ள ஒரு உருவமாக கண்டா நம்ம சரணாகதி அடைஞ்சால் நமக்கு அவர் எப்படி ஆத்மார்த்தமாக உதவுறாருன்னு அது சுய தரிசன நிலையாக சொல்கிறாரு. இந்த மரண தரிசனத்தையும் சொல்கிறாரு, தெய்வ தரிசனத்தையும் சொல்கிறாரு, ஆன்ம தரிசனத்தையும் சொல்கிறாரு. அந்த ஆன்ம தரிசனத்தை என்ன தெரியக்கூடிய மூலஸ்தானத்தையும் சொல்கிறாரு. அவரவர் கர்மத்தின் வழியே அந்த நிலையை எட்ட முடியும்னு சொல்கிறாரு. வஞ்சகம், பொய், சூது, கொலை, களவு ஆகிய பஞ்சமா பாதங்கள் நம்ம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுலேயே தன்னை மறந்த லயம்னு எப்படி கடவுளை அடையிறதுன்னு யோசிக்கிங்கன்னு சொல்கிறாரு. கிருஷ்ண லயம்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து அதுலேயே நம்ம லயிச்சோம்னா நம்ம அந்த இடத்த அடையலான்றாரு. எது இறைவன் ஒன்று, நீங்கள் வந்து பரந்தாமன் பள்ளி கொண்டதை வச்சு அவர் தூங்குறாரா தூங்கலையா, அது வந்து உண்மையான தூக்கமா அல்லது பொய் தூக்கமா, அது மாதிரி கேட்குறாரு. அவர் ராமரை அவதாரம் எடுத்த போது சீதா பிராட்டியை பார்த்த பிறகு அவருக்கு தூக்கமே போயிடுச்சுன்ற மாதிரி இறைவனோட ஒரு உரையாடல் தான் இந்த கட்டுரைகள் பூரா. அது மாதிரி ஸ்ரீமன் நாராயணா பள்ளி எழுந்து வருவாயாகன்னு கூப்பிடுறாரு. தொடக்கம் உன்னிடமிருந்தே, ஆகையா தொடங்கி வைப்போனே நாங்கள் எழுப்புகிறோம்னு நம்ம சுப்பிரபாதம் பாடுறதை பற்றி சொல்கிறாரு. அது 5வது சாப்டரில் வந்து ஒரு இதில் வந்து ஒரு ரதத்தில் கடவுள் வர்றாரு. கடவுளை பார்த்து இவர் அப்படி ஃபஸ்ட் எடுத்தோன்னா பயந்து குன்னி குறுகி எல்லாம் பண்ணுறாரு. அப்புறம் அவர்கிட்ட வந்து உரையாட உரையாட இவருக்கு வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகி இவர் தான் ஒரு கவிஞன், அவன் இறைவன்ற அளவுல எல்லாம் பேசுகிறாரு. அது மாதிரி ஒன்று ஒன்றா உரையாடிக்கிட்டே வரும் பொழுது ரெண்டு பேரும் வாதம் புரிஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அதாவது ஒவ்வொரு பொருளும் அழிஞ்சோடனே நீ என்ன பண்ணுற, ஒவ்வொன்றும் பாழடைஞ்ச போன மாளிகை என்ன பண்ணுறேன்னு கேட்குறாரு. இடித்து விடுகிறோன்னு சொல்கிறார் இவர். பட்டுப்போன மரங்களை வெட்டி விடுகிறோம், கெட்டுப்போன பொருட்களை அழித்து விடுகிறோம். இவையெல்லாம் அழிவதற்கு முன்னால் பயன்பட்டதில்லை, அழிந்த பின்னாடி புதுசு கிடச்சதில்லை. அது மாதிரி தான் உன்னையும் நான் வந்து ஒவ்வொரு அழிவும் பிறப்புமா ஒவ்வொரு புது பிறப்பை உண்டாக்குறேன்னு சொல்கிறாரு அவர் கடவுள். எல்லாத்தையும் நீ தெளிவாகவும் நிரந்தரமாக வச்சுட்டு அது அழிய வேண்டிய அவசியமே இல்லையேன்னு கேட்குறாரு இவர். அது மாதிரி ஒவ்வொன்றா பேசிகிட்டே வரும்போது கடைசியாக அவர் சொல்கிறாரு, இறைவனோட போட்டி போட்டு தானும் அவனுக்கு சமமாக வந்துட்டு தான் நினச்சிட்டு, நீ வந்து எப்போ வேணாலும் வா, அந்த ஒரு கிணத்தடியில் ஒரு குடிசையில் ஒருத்தன் பழம்பாயில் உட்காந்து எழுதிட்டு இருப்பான், அவன் உனக்கும் அவன் இறைவன், நானே அவன்னு சொல்கிறான், உன் கேள்விகளுக்கு நானாகி அவன் பதில் சொல்லுவான்னு. கடவுள் வந்து பூமியில் பக்தர்கள் உனக்கு கோயில் கட்ட போதில் நீ எனக்கு வானத்தில் கோயில் கட்டினாலும் எனக்கு ஆட்சேபம் இல்லைங்கிறாரு. கவிஞனுடைய இருமாப்பை இந்த இதில் சொல்கிறாரு. தெய்வ தரிசனம் மிக சிறப்பான நூல், நிச்சயம் படித்து பாருங்கள். நன்றி.